திருப்பி திருப்பி நமஸ்காரம் பண்ணுறார். புனஸ்தே நமஸ்தே நமக்கேகினே சக்தியே சாபி துப்யம். இருபத்தி நாலு ஸ்லோகம் சுப்பிரமணிய புஜங்கம். அதில் நமக்கேகினே சக்தியே சாபி துப்யம் நம சாகதுப்யம் நம குக்குடாய நம சிந்தவே சிந்து தேசாய துப்யம் புனஸ்கந்தமூர்த்தே நமஸ்தே நமோஸ்து. எது எதுக்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணுறாரு? எப்போதுமே தெய்வங்கள்கிட்ட பண்ண நமஸ்காரம் பண்ணுற போது, வணங்குன்ற போது நம்ம பார்த்தோம், ஸ்ரீருத்ரத்தில் பார்க்குற போது கூட இறைவனுடைய ஆயுதங்களையெல்லாம் கூட நம்ம நமஸ்காரம் பண்ணினோம். அதனால் இறைவனோடு இருக்கக்கூடியது எதுவாக இருந்தாலுமே எல்லாம் தெய்வாம்சம் கொண்டது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனித்தன்மை உண்டுது. அவைகள்னால நமக்கு எத்தனையோ அனுகூலங்கள் உண்டு கிடைக்கும். அதனால் நம்ம வந்து இறைவனை மாத்திரம் வேண்டினா இறைவனை சுற்றி இருக்கக்கூடியவாளும் இறைத்தன்மையோடு இருக்கிறாள்ங்கிறதுனால அவளையும் நம்ம வேண்டிக்கணும். அவளுடைய அனுகூலமும் நமக்கு வேணும் அப்படிங்கிறத பொறுத்து இங்கே நமக்கேக்கினே யார் இருக்கா அந்த முருகன்கிட்ட? மயூரம் இருக்குது. கேக்கின்னாக்கா மயில். உனக்கு நமஸ்காரம்ப்பா. முருகன்ட்டு மாத்திரம் இல்லை, மயிலே உன்கிட்ட நமஸ்காரம். அது மாத்திரம் இல்லை, வேல் வச்சுருக்கார் அவர், அந்த வேலுக்கு நமஸ்காரம். வெற்றி வேல், வீரவேல்னு வீர வே வேலை வேலை நம்ம வணங்குறோம். வேலை வணங்குவது ஏன் வேலை வணங்குறோம்னா அதுக்கு யார் கையில் இருக்கு? அது இறைவனுடைய கையில் இருக்குது, முருகனுடைய கையில் இருக்குது. அந்த முருகன் ஏதாவது நமக்கு நல்ல நன்மை செய்யணும்னா அந்த வேல்னாலையும் மயில்னாலையும் அது ஏதோ ஒரு அவருக்கு தான் தெரியும். அது அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதத்தை எப்படி பயன்படுத்துகிறது அவருக்கு தான் தெரியும். அதனால் அந்த வேலுக்கு நமஸ்காரம். சரி, அவர் பக்கத்தில் ஒரு செம்மறி ஆடு ஒன்று இருக்குது, அதுக்கு நமஸ்காரம். சாக்கா இருக்குது. பக்கத்தில் சேவல் ஒன்று இருக்குது, அந்த சேவலுக்கு நமஸ்காரம். சரி, அவர் எங்கே இருக்கார்? சமுத்திர கரையில் இருக்கார், அந்த சமுத்திரத்துக்கு நமஸ்காரம். திருச்செந்தூருக்கு நமஸ்காரம். கந்தா உனக்கு மீண்டும் மீண்டும் நமஸ்காரம். உன்னை விட்டு விட்டு நம்ப முடியாது. நமக்கேகினே சக்தியே சாபி துப்யம். சக்தினா இங்கே இந்த இடத்துல வேல், சக்தி ஆயுதம். நமசாக துப்யம் நம குக்குட்டாய. இங்கே இருக்கக்கூடிய ஆடு இருக்கே, அந்த ஆட்டு உன் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆடுக்கு நமஸ்காரம். குக்குட்டாய சேவலுக்கு நமஸ்காரம். நம சிந்தவே பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சமுத்திரத்துக்கு நமஸ்காரம். சிந்து தேசாய துப்யம் புனஸ்கந்தமூர்த்தே ஸ்கந்தமூர்த்தே நமஸ்தே நமஸ்தே. உன்னை திரும்பி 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 வணங்கி கொண்டே இருக்கிறேன், எப்போ பார்த்தாலும் வணங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் கடைசியாக.